எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So T N P S C group two two A exam உடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் உடைய ரிசல்ட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல அதிகபட்சமாக வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. எக்ஸாம் வந்து இந்த குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸ் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி பிப்ரவரி கடைசியிலையும் டூவோட மெயின் வந்து மார்ச்சோடைய ஃபர்ஸ்ட் வீக்லேயும் இருக்கும். மார்ச்சுக்கு முன்னாடி எல்லா எக்ஸாமையும் முடிக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்து பயங்கர ப்ரெஷர் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்டும் சீக்கிரமா போட சொல்லியிருக்காங்க. எல்லா எக்ஸாமுக்குமே ரிசல்ட் சீக்கிரமா போட சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நோட்டிபிகேஷன் சீக்கிரமா முடியும். இப்போ குரூப் ஃபோர் இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு மாசத்துல ஃபுல் ப்ராசஸையும் முடிக்கிறாங்க அப்படின்றக்கப்ப இதுவும் ரொம்ப வேகமா நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த குரூப் டூ டூ ஏல ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு அறுநூறு போஸ்ட் பக்கத்துல சேர்த்துருக்குறாங்க. அதனால நமக்கு கட் ஆஃப் வந்து கம்மியாகுமா? நிறைய பேர் நம்ம லாஸ்ட் வீடியோல கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிபிகேஷனுக்கான அந்த வீடியோ. அதே மாதிரி live stock inspector grade two அப்படின்னு ஒரு போஸ்ட் எல்லாருக்குமே புதுசா இருக்கும். அனிமல் ஹஸ்பண்டரி வெட்டினரி சயின்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். மற்ற எல்லாருக்குமே இந்த போஸ்ட் அப்படின்றது ரொம்ப புதுசா இருக்கும். இந்த போஸ்ட் பத்தியான ஒரு மேலோட்டமான தகவல், டீட்டெயில் போஸ்ட் ப்ரொஃபைல் அப்படின்றது நம்ம பின்னாடி போடுவாங்க. ஸோ யாருக்கும் என்னன்னே தெரியல. ஸோ இந்த போஸ்ட்டுக்காக நான் படிக்கணுமா படிக்க வேணாமா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதற்காக இந்த போஸ்ட்டை பத்தியான ஒரு டீட்டெயில் அப்படின்றத நம்ம போடலாம். அடுத்து குரூப் டூ ஏ உடைய டெஸ்ட் பேட்ச் பத்தியான டீட்டெயில் அப்படின்றதையும் நம்ம போடலாங்க. ஸோ இந்த வீடியோல ஓகே, ஸோ நம்ம already one forty seven plus or minus two அப்படின்றது ஒரு கட் ஆஃபாக இருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கட் ஆஃப் வந்து கண்டிப்பா ரெடியூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுநூறு போஸ்ட் சேர்த்திருக்காங்க. ஒரு ஏழாயிரம் பேரை புதுசா எடுக்க போறாங்க. ஆஹ் நம்ம நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்லியிருந்தாலுமே கூட ஆஹ் குரூப் ஃபோரோடைய ட்ரெண்ட் வச்சு பாக்குறப்ப நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கும் நூத்தி நாற்பத்தி ஏழுக்கும் நடுவுல மூணாயிரம் பேர் இருந்தாங்க. ஸோ த்ரீ தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து ஒரு மார்க், அதாவது ஒரு கொஸ்டின்ல ஆயிரத்தி ஐநூறு பேர் போல அந்த கட் ஆஃப் பக்கத்துல வரக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஸோ இனிஷியலா இருக்கிறப்ப ஒரு மார்க்ல இப்ப நூற்றி அறுபதுல ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க, நூற்றி ஐம்பத்தி எட்டுல ஒரு நாற்பது பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி அந்த கர்வ் வந்து எப்படி இருக்கும், மார்க் அதிகமா இருக்கிறது கம்மியா இருக்கும். அந்த மீன் மீடியம் போறப்ப நிறைய பேர் அந்த ஒரே மார்க்ல இருப்பாங்க. ஸோ ஒரே மார்க்ல நிறைய பேர் இருந்தா எல்லாத்தையுமே எடுப்பாங்க. இப்போ ஒரு மார்க்ல இருக்கிறதுனால அந்த மார்க் கட் ஆஃபா இருந்தது அப்படின்னா அதுல இருக்கிற ரெண்டாயிரம் பேருமே எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு போஸ்ட் இல்லைங்களா, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இதுல ஆயிரத்தி இருநூறு போஸ்ட்டுக்கு one is to ten ratio அப்படின்னு அவங்க போறப்ப பன்னெண்டாயிரம் பேர் இல்லை, ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர் போல எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர் இந்த குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸை வந்து எழுதுவாங்க. குரூப் டூ மெயின்ஸ் எழுதுறவங்க ஒரு ஆயிரம் பேர் தான் எழுதுவாங்க. ஃபாரஸ்ட் போஸ்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட கூப்பிடுவாங்க, அதுல ஒரு ஆயிரம் பேர் எழுதுவாங்க. இதுல பதிமூணாயிரம் பேர் பதினாலாயிரம் பேர் போல எழு எழுத ஆரம்பிப்பாங்க. ஸோ கட் ஆஃப் லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்றப்ப இந்த வருஷம் கம்மியாகும். எதனால கம்மியாகும் அப்படின்னா பேப்பர் ரொம்ப லென்த்தியா இருந்தது, ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ரொம்ப டஃப்பா இருந்தது. அதை கம்ப்ளீட் பண்றதுக்கே ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே டீட்டெயிலா அந்த குரூப் டூ உடைய கட் ஆஃப் எதனால கம்மியாகும் அப்படின்றத ரீசனை லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ கீழே பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியர் ஐடியா அப்படின்றது கிடைக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம கட் ஆஃப் வந்து எவ்வளவு கம்மியாகும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான். ஓகே, ஸோ இப்போ நமக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்றதுல இருந்து இப்போ நமக்கு ஒரு அஞ்சு மார்க் வரைக்கும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அஞ்சு மார்க் அப்படின்றது அஞ்சு கொஸ்டின், அஞ்சு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின்ல ஒரு ஆயிரம் பேர் இருந்து ஆயிரத்தி இரநூறு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு கொஸ்டின்ல ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் புதுசா ஆட் ஆவாங்க. நீங்க குரூப் ஃபோர்ல வந்து ஒரே ஒரு லெவல்ல தான் இருக்கும். இப்ப நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கேள்வி அப்படின்னா அவங்க வந்து ஓவரால் ரேங்க் பாத்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் ரேங்க் உள்ளாரே முடிஞ்சிடும் அவங்களுக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் எதுவும் கிடையாது, one is to ten ratio அப்படின்றது கிடையாது. ஆனா இங்க அப்படி நமக்கு இருக்குங்க. So one is to ten ratio அப்படின்றதுனால எக்ஸஸ் ஆன ஆளுங்களை எடுப்பாங்க. ஸோ நமக்கு கட் ஆஃப் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி பிளஸ் அப்படின்றது ஒரு நல்ல ஸ்கோரா இருக்கும். நீங்க படிக்க ஆரம்பிங்க. ஸோ எனக்கு நிறைய கால்ஸ் காலையில இருந்து வந்துட்டே இருந்ததுங்க. நான் ஒன் ஃபிஃப்டி டூ எடுத்திருக்கேன், நான் படிக்கலாமா ஆரம்பிக்கலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஒன் ஃபிஃப்டி டூ அப்படின்றது கிரேட் ஸ்கோர். அதை நீங்க இந்த ஒன்றரை மாசம் நீங்க படிக்காம இருந்தீங்கன்னா பயங்கரமா வேஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்றது அர்த்தங்க. ஏன்னா இவங்க ரிசல்ட் போட்டு அடுத்த எக்ஸாமை வந்து டக்குன்னு நடத்திடுறாங்க. அந்த பீரியட் போதுமா அப்படின்னா நம்ம உட்கார்ந்து படிச்சோம் அப்படின்னா போதும். ஆனா இந்த எக்ஸாமுக்காக ஒன்றரை மாசமா படிச்சுட்டு இருக்க, ரெண்டு மாசமா படிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்றது எப்பயுமே இருக்கும். நீங்க இப்ப இருந்து படிக்கிறீங்க, இன்னையில இருந்து படிக்கிறீங்கன்னா ஃபுல் டைமா படிக்கணும். வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா குட் பண்ணிட்டு படிங்க, லீவ் போட்டு படிங்க. ஃபுல் டைமா படிச்சா மட்டும்தான் நம்மளால இந்த குரூப் டூ ஏல நல்ல போஸ்ட் அப்படின்றத எடுக்க முடியுங்க. ஸோ ரெண்டாவது முக்கியமானது, பயாலஜி படிச்சவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கா இந்த குரூப் டூ ப்ரிலிமினரியில? ஸோ குரூப் டூ ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் அவங்க பயாலஜி அப்படின்றது தனியா செக்டர் பண்ணல. அவங்க வந்து அப்ளிகேஷன்ல வந்து பயாலஜி படிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத அவங்களால வெரிஃபை பண்ண முடியாது அப்படின்றதுனால ஜென்ரலா மார்க்கை வச்சு அவங்க வந்து எடுத்துருவாங்க. ஆனா அவங்க நீங்க கவுன்சிலிங் போறப்ப உங்களுடைய மெயின்ஸ் மார்க்ல மெரிட்ல யார் இருக்காங்களோ அவங்க அவங்க அந்த போஸ்ட் எடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு மார்க்குக்கு கீழே, அதாவது நீங்க பயாலஜி படிக்கல, காமர்ஸ் படிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க என்னதான் ஒரு one forty eight question one forty nine question போட்டிருந்தாலுமே கூட உங்களுக்கு அந்த போஸ்ட் எலிஜிபிள் இல்லாதனால இன்எலிஜிபிள்னால கவுன்சிலிங்க்கு உங்களை கூப்பிட மாட்டாங்க. இல்ல கவுன்சிலிங் போய் கிடைக்காம வரும், அந்த கீழே இருக்கிறவங்களுக்கு வரும். ஸோ அப்போ என்ன ஆயிடும், ஒரு அட்வான்டேஜ் ஃபார் பயாலஜி ஸ்டூடெண்ட், இந்த குரூப் ஃபர்ஸ்ட் குரூப் ஸ்டூடெண்ட்டுக்கு அட்வான்டேஜ் இருக்கு. இப்போ ஒரு பதிமூணாயிரம் பேர் இந்த எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அந்த பதிமூணாயிரம் பேர்ல இருந்து அந்த பயாலஜி ஸ்டூடெண்ட்டை எடுத்து அவங்களுக்கு கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாகும். இப்போ ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி அப்படின்றது குரூப், இப்போ கட் ஆஃப் சொல்றதுலாம் அபத்தம். குரூப் டூ மெயின்ல எவ்வளோ இருக்கும் அப்படின்றது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஒன் ஃபிஃப்டி கட் ஆஃபா இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு one forty five one forty three அது மாதிரி இருக்கும், ரொம்ப கம்மியாகும். எதனாலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரூப் ஃபோர் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க லெவன்த் டுவெல்த்ல. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து நிறைய ஃபேஸ்ல நடந்துட்டே இருக்கு. அஞ்சாவது கவுன்சிலிங் ஆறா எலிஜிபிளான ஆளுங்க இல்லை, இல்லாதனால கவுன்சிலிங் அப்படின்றது நடந்துட்டே இருக்குங்க. இதுல அப்படி நடக்குமா அப்படின்னா நடக்கும். நானூறு போஸ்ட் பதிமூணாயிரம் பேர் எடுக்கிறாங்க. அந்த பதிமூணாயிரம் பேர்ல இருந்து நானூறு பேர் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கட் ஆஃப் மட்டும் கம்மியாகுங்க. ஸோ சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஓப்பன், மீதி இருக்கிறவங்களுக்கு நமக்கு இந்த எட்நூறு போஸ்ட்ல நம்ம முட்டி மோதணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்க வந்து கட் ஆஃப் கம்மியா இருந்தாலுமே கூட உள்ள வந்துட்டாலும் நல்லா படிச்சா மட்டும்தான் நம்மளால நல்ல ஸ்கோர் அப்படின்றத எடுக்க முடியுங்க. ஸோ அதுக்காக கவனமா நல்லா படிங்க. கட் ஆஃப் வந்து பிஎஸ்டிஎம்க்கு அஞ்சு மார்க் வரைக்கும் கம்மி ஆகலாம், சரிங்களா? ரொம்ப அதிகமா கம்மி குறையாது. ஏன் குறையாது அப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் கேண்டிடேட் நிறைய பேர் உள்ள போனாங்க. ஏன்னா ஜென்ரல் தமிழ் வந்து கஷ்டமா கேட்டிருந்தாங்க, வழக்க வழக்கமா தமிழ் கஷ்டமா கேட்டிருந்தாங்க. அதனால லாஸ்ட் ரெண்டு ரெக்ரூட்மெண்ட்டா கம்மியா தான் உள்ள போயிட்டு இருந்தாங்க குரூப் டூல. ஆனா இந்த டைம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ரொம்ப டஃபா கேட்டிருந்தாங்க. ஜென்ரல் தமிழ் வந்து ரிலேட்டிவ்லி ஈஸியாக, ரிலேட்டிவ்லி கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் மாடரேட்டா இருந்தது, ரொம்ப ஈஸி அப்படின்றத சொல்ல முடியாது. அதனால தமிழ் போறவங்க உள்ள நிறைய போவாங்க. ஸோ அப்போ பிஎஸ்டிஎம் படிச்சவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். ஸோ பிஎஸ்டிஎம் படிச்சவங்களும் இந்த தமிழ் தான் எடுத்து எழுதுவாங்க. ஸோ அவங்களும் உள்ள நிறைய போவாங்க. அதனால ஜென்ரல் இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கு, தமிழ் இல்லை அப்படின்னு இருக்கப்ப என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் பிஎஸ்டிஎம் வந்து பெரிய லெவல்ல இதுல கை கொடுக்காதுங்க. ஒரு நாலு அஞ்சு மார்க் அப்படின்ற அளவுக்கு தான் வித்தியாசம் வரும். ஸோ அதுதான் ஒரு ஒன் ஃபார்ட்டி டூ அப்படின்றது கட் ஆஃபா இருக்கு அப்படின்னா தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி செவன் அப்படின்றது ரொம்ப சேஃபான ஸ்கோரா இருக்கலாம், நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். இதுல வந்து இப்போ எம்பிசிக்கு அப்படின்னு சேம் கட் ஆஃப் பிசி. அதே மாதிரி பிசிஎம்னா ஒரு ஒன் ஆர் டூ மார்க் கம்மியாகும். எஸ்சி அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மார்க் அப்படின்றது கம்மியாகும். எஸ்சிஏ அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மார்க் கம்மியாகும், சரிங்களா? ஸோ இதுதான் அந்த க கம்மியாகக்கூடிய ரேஷியோ. இதை வச்சு நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு வருமா வராதா அப்படின்றத நீங்க டிசைட் பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் நம்ம இப்ப சொல்றது. நிறைய பேர் கால் பண்ணிட்டு வருமா வர வராதா அப்படின்றத ரொம்ப அதாவது நம்ம எக்ஸாம்க்கு படிக்கிறதை விட அதிகப்படியான நேரத்தை இதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். Okay, livestock inspector grade two அப்படின்றது அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டுங்க. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணுவாங்க, காளை மாடுல இருந்து எடுத்து பசுமாடுக்கு பண்ணுவாங்க. அந்த வேலையும் வேக்சினேஷன் போடுற வேலையும் பண்ணுவாங்க. இப்ப நம்ம மெடிக்கல் ஃபீல்ட்ல கம்பவுண்டர்னு சொல்ற மாதிரி அங்க வந்து வெட்டினரி சர்ஜன் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் வெட்டினரி சர்ஜன் இருப்பாங்க. அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணக்கூடிய வேலையா இந்த வேலை இருக்கும். கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பது போஸ்ட் அப்படின்ட்டு இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இதற்கான ஒரு கால் ஃபார் அந்த டிபார்ட்மெண்ட் வெளியிட்டு இருந்தாங்க. அது வந்து டைரக்டா ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது இருந்தது. அப்புறம் அது கோர்ட் போய் கேஸ்லாம் போய் இல்ல டிஎன்பிஎஸ்சி வழியா தான் ரெக்ரூட் பண்ணணும் அப்படின்றதுனால இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த வேகன்சி இருக்கிறதுனால உங்க ஊர்லயே வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடி வந்து இவங்க கால் ஃபார் பண்ணப்ப இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த் குவாலிஃபிகேஷன் தான் இருந்ததுங்க. ஆனா இப்போ இது குரூப் டூ ஏ போஸ்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. குரூப் டூ குரூப் ஃபோர்ல கொண்டு வராம குரூப் டூ ஏல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் கேடர்ல வரும், இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் பேசிக்ஸ்ல வரும், முப்பத்தஞ்சாயிரம் ரூபா முப்பத்தி ஆறாயிரம் ரூபா அப்படின்றது சேலரி வரும். ஸோ உங்க ஊர்லயே வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ப்ரமோஷன் அப்படின்றது ஒரு செவன் டு எயிட் இயர்ஸ்ல ப்ரமோஷன் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் போஸ்ட்ல வந்துடும். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்டா இல்லாம டெக்னிக்கல் போஸ்ட்ல வர்றதுனால உங்களுக்கு வந்து இதுக்கு லெவன் மந்த்ஸ் ட்ரைனிங் அப்படின்றது இதுக்கு தருவாங்க இந்த போஸ்ட்டுக்கு. நீங்க இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து டேனோவாஸ் தமிழ்நாடு வெட்டினரி சயின்ஸ் யூனிவர்சிட்டி இருக்குங்களா, அங்க வந்து ட்ரைனிங் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். அந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு POSTING ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் POSTING அப்படின்றத போடுவாங்க. அடுத்த ப்ரொமோஷன் வந்து ஒரு செவன் டு எயிட் இயர்ஸ்ல வரும். அது நம்மளுடைய சீனியாரிட்டியை பொறுத்து. இந்த நானூத்தி நாற்பது பேர்ல நீங்க முன்னாடி இருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா ஆறு வருஷத்துல கூட வந்துடும். இல்ல நான் பின்னாடி இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் அப்படின்னு கூட ஆகுங்க. ஸோ ப்ரொமோஷன் அப்படின்றது டிபெண்ட்ஸ் ஆன் வேகன்சிஸ் தான், சரிங்களா? ஸோ செவன் டு எயிட் இயர்ஸ்ல நேச்சுரலி உங்களுக்கு வந்து அடுத்த கிரேட் ஒன் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த சூப்பர்வைசர் அப்படின்ற போஸ்ட் அடுத்த போஸ்ட் அப்படின்றது வந்துடும். சூப்பர்வைசர் அப்படின்னா முதுநிலை கால்ந கால்நடை மேற்பார்வையாளர், சரிங்களா? So senior veterinary and livestock supervisor அப்படின்ற போஸ்ட் வந்துடும். அது வந்து கிட்டத்தட்ட அந்த லெவல் ஃபோர்டீன் லெவல் ஃபிஃப்டீன் போஸ்ட்ல வந்துடும். ஏஎஸ்ஓ போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த போஸ்ட் மாதிரி வந்துடும். ஆனால் அது போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஆகும் அந்த போஸ்ட் போகிறதுக்கு. ஸோ அதை விட நின்றோம், அதுக்கு மேலே நம்மளால போக முடியாது. இது வந்து நிறைய வெட்டினரி சயின்ஸ் படிச்ச நிறைய பேர் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து ஆர்வமா எழுதுவாங்க. அதாவது பிவிஎஸ்சி எம்எஸ்சி படிச்சவங்க நிறைய பேர் இதெல்லாம் எழுதுவாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து எங்களுக்கும் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்ட்டு கேட்டு இவங்க வந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜனா எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு எம்ஜிஆர் பீரியட்ல இவங்களுக்கு வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு ஏதோ ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டரா போறவங்களுக்கு அப்போ வந்து எயித் குவாலிஃபிகேஷன் இருந்தது, அப்புறம் அது டுவெல்த்தா மாத்திட்டாங்க. இப்போ வந்து டிகிரி அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு அசிஸ்டன்ட் வெட்டினரி சர்ஜனா போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. டெக்னிக்கல் ரொம்ப நம்ம போக முடியாது. ஒரு ரெண்டு லெவல் வரைக்கும் ப்ரொமோஷன் அப்படின்றத போறாங்க. ஸோ நம்ம வந்து மாட்டுக்கு ஊசி போடுற வேலை, சரிங்களா? என்னதான் நம்ம ஒரு இன்ஜினியரா இருந்தாலுமே கூட, இல்லை ஒரு ஒரு காமர்ஸ் படிச்சவங்களா இருந்தாலும், இல்லை நான் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலுமே கூட இந்த வேலையை நம்மளால செய்ய முடியும். அந்த ட்ரைனிங் அப்படின்றது உங்களுக்கு தருவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு மாடுக்கு நம்ம ஊசி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வேலை, சரிங்களா? ஸோ வெட்டினரி சயின்ஸ் ஃபியூச்சர்ல பெருசா வளரக்கூடிய ஒரு துறையா இருக்கு. உங்களுக்கு ஒரே ஆஃபீஸ்ல உட்காந்து பண்ணக்கூடிய வேலையா இருக்காது, ஃபீல்டு வேலையா இருக்கும். ஸோ விமனுக்கு அது எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு வரும் அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் இந்த போஸ்ட் பத்தியான ஒரு மேலோட்டமான தகவல். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நம்ம பயாலஜி படிச்சிருக்கணும், படிச்சிருந்தா மட்டும்தான் எலிஜிபிளுங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய குரூப் டூ உடைய டெஸ்ட் பேட்ச் நம்ம ஆல்ரெடி இதை லான்ச் பண்ணி நிறைய டெஸ்ட் முடிஞ்சிருக்குங்க. ஒரு ஆறு டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ கூட என்ரோல் பண்ணிக்கலாம். வெரி என்னன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டான கொஸ்டின் இருக்கும். நீங்க பாக்குற எல்லா கொஸ்டினும் புது கொஸ்டினா இருக்கும். ஸோ இரநூறு கேள்விகள் நீங்க பாக்குறீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய சிலபஸை டீகோட் பண்ணி ஒரு பார்ட்ல என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க முடியும் அப்படின்றத எடுத்து அதுக்கப்புறம் அதை கொஸ்டினா ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும், முப்பத்தஞ்சு கேள்வித்தாள், சரிங்களா? பைலிங்குவல் இருக்கும், தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். நாங்கள் மோஸ்ட்லி இங்கிலீஷ்ல கொஸ்டின் எடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். ஸோ இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து கரெக்டா எக்ஸாக்டா உங்களுக்கு இருக்கும்.
ரீசனிங் வந்து ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ண போகுது. எதனால அப்படின்னா நமக்கு இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் அப்படின்றது மூணு மணி நேரத்துல, அதுவும் சிபிடி எக்ஸாம் அப்படின்றக்கப்ப ரொம்ப டஃபா இருக்கும். நமக்கு ஒரு நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா யாரும் தர மாட்டாங்க. எக்ஸாம் ஹாலில் இருக்கக்கூடிய சூப்பர்வைசர் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எழுதுப்பா அப்படின்லாம் கொடுக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு எக்ஸாமா இருக்க போகுது. என்னன்னா ரீசனிங் வந்து எல்லாருக்குமே வரும். எப்போ வரும்னா ஐம்பது கேள்வி நான் ஒன்றரை மணி நேரம் சால்வ் பண்றேன்னா எல்லாருக்குமே ஈஸியா போட்டுடலாம். பெர்முடேஷன் காம்பினேஷன் தான் போடுவோம், இதுவா அதுவா அப்படின்னு மாத்தி மாத்தி நம்ம போட்டு பார்ப்போம். ஆனா ஒரு மணி நேரத்துல ஐம்பது கேள்வி சால்வ் பண்றது அப்படின்றது பெரிய கஷ்டமா இருக்கும். ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்லாம் உங்களுக்கு ஜிஎஸ்ல கொடுத்துட்டாங்கன்னா அதை நீங்க சால்வ் பண்ணுவீங்களா, இல்ல ரீசனிங் சால்வ் பண்ணுவீங்களா? ரீசனிங்ல வந்து இந்த கலர்ஸ் வச்சு கொடுக்கறது, அப்புறம் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ரவுண்ட் டேபிள்ல கொடுக்கறது, பெர்முடேஷன் காம்பினேஷன், இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் அதிகமா எடுத்துக்கும். ஸோ அதனால நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? நல்ல டீச்சர் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், ரீசனிங்கான கிளாஸஸ் எவ்ரி வீக் அப்படின்றது கிளாஸ் நடக்கும். Two to two and half hours அப்படின்றது ஒரு ஒரு டாபிக்குக்கும் கிளாஸஸ் நடக்கும். இப்போ கோடிங் டீகோடிங் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு two hours two and half hours class நடக்கும். அந்த கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா இந்த கோடிங் டீகோடிங்ல இருக்கக்கூடிய எல்லா சூட்சமும் அவங்க சொல்லி தருவாங்க, எல்லா ஷார்ட்கட்ஸும் சொல்லி தருவாங்க. அது நீங்க பார்த்து படிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அந்த ரீசனிங் கிளாஸ் நம்ம அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ கோடிங் டீகோடிங்ல ஒரு நாற்பது ஐம்பது சம்ம வந்து தனியா சால்வ் பண்ணியிருப்போம், அதுல சால்வ் பண்ணுவாங்க. அது இல்லாம கொஸ்டின் பேப்பர் கொடுத்து ஏபிசி ஆப்ஷன் கொடுத்து அதை சால்வ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணோம் அப்படின்னா நம்மளால இந்த குறித்த நேரத்துல நம்மளால இதுக்கான அந்த ஃபிஃப்டி கொஸ்டின் நம்மளால சால்வ் பண்ண முடியும். இப்போ வந்து நாங்கள் மூணு பார்ட்டா வச்சிருப்போம். பார்ட் ஒன்ல ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து ரீசனிங்ல இருந்தோம், அடுத்த ஜிஎஸ்ல இருந்து செவன்டி ஃபைவ் செவன்டி ஃபைவ் கொஸ்டின்னா ஒன் ஒன் ஹவர் அப்படின்றத வச்சிருப்போம். ஸோ அந்த த்ரீ ஹவர்ஸ்ல நம்ம டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா நல்ல ஸ்கோர் அப்படின்றத பண்ண முடியுங்க. ஓகே, இதுக்கு எல்லாருக்குமே இந்த குரூப் டூ ஏவுக்கு எங்க இருந்து நான் படிக்கணும் அப்படின்றது தான் பெரிய கஷ்டம். நம்மளால ஒரு புக்கு கொடுத்து இந்த புக்ல இருந்து கொஸ்டின் வரப்போகுது அப்படின்னா நம்ம எல்லாருமே சூப்பரா எக்ஸல் பண்ணிடுவோம், நல்ல மார்க் அப்படின்றத எடுத்துருவோம். ஆனா எதை நம்ம படிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இதுல இருக்கக்கூடிய Tamil Nadu history, Tamil Nadu economy, Tamil Nadu geography, சரிங்களா, அப்புறம் என்விரான்மெண்ட், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இதுல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எல்லாமே ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் புதுசா இருக்கும். இப்போ தமிழ்நாடு பாலிட்டி அப்படின்றது அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நம்ம up to state government, local self government வரைக்கும் நம்ம ஏற்கனவே லட்சுமிகாந்த்ல படிச்சதா தான் இருக்கும். ஆனா அதை தாண்டி இருக்கிறது வந்து தமிழ்நாடு நிர்வாகம் அப்படின்றது ரொம்ப புதுசா இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து என்ன வேலை செய்யறாங்க, செக்ரட்டரியேட்ல வந்து என்ன மாதிரியான வேலை செய்யறாங்க, எப்ப எந்த பணியிடங்கள் ஏற்படுத்தப்பட்டது, இயக்குநரகம்னா என்ன, ஆணையரகம்னா என்ன, என்ன வேலை அவங்க செய்யறாங்க, இதெல்லாமே ரொம்ப புதுசா இருக்கும். அதெல்லாம் நம்ம ரொம்ப டீட்டெயிலா சூப்பரா படிச்சா மட்டும்தான் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதற்காக நம்ம மெட்டீரியல் ஆக்சஸ் அப்படின்றத கொடுத்துருக்கோம்.
Digital Bharatiயோடைய மெட்டீரியலை நம்ம டெஸ்ட் போர்ட்டல்ல test press dot digital Bharathi dot com இருக்கும். அந்த வெப்சைட்ல உங்களுக்கு லாகின் பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். அதை நீங்க போட்டு உள்ள போனீங்கன்னா அந்த மெட்டீரியல் எல்லாத்தையும் நம்ம பிடிஎஃப் ஃபார்மேட்ல எடுத்து வச்சிருப்போம், சரிங்களா? அது வியூ ஆப்ஷன் இருக்கும், அதை வச்சு நீங்க எல்லாத்தையுமே பார்த்து நோட்ஸ் எடுத்து நம்ம எழுதிக்கலாங்க. ஓகே, ஸோ நம்ம நம்ம வைக்கக்கூடிய இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுல இந்த ரிவிஷன் டெஸ்ட்டை தவிர மற்ற எல்லாத்துக்குமே டெஸ்டோடைய எக்ஸ்பிளனேஷன் டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். இப்போ தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி நம்ம நூற்றம்பது கேள்வி எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷனே ஒரு நாலு அஞ்சு வீடியோவா பண்ணியிருப்போம். எல்லாமே one and half hour two hours அது மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து கிளாஸஸ் எடுத்தோம். எல்லாத்துக்குமே கிளாஸ் எடுத்து அப்புறம் டெஸ்ட் வச்சோம். இந்த டைம் வந்து டெஸ்ட் வச்சுட்டு அப்புறமா நம்ம கிளாஸ் எடுக்கிறோங்க. அவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆப்ஷனையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெக்கார்டட் கிளாஸ் ஆக்சஸ் இருக்கும். லாஸ்ட் இயர் நம்ம எடுத்த கிளாஸஸ் உடைய சில ரெக்கார்டட் வீடியோ. இப்போ பிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் பாலிமர்ஸ் பத்தி நமக்கு மேலோட்டமா தெரியும், ஆனா அதுல ரொம்ப டீட்டெயிலா கேட்பாங்க. கார்போஹைட்ரேட் பத்தி டீட்டெயிலா கேட்பாங்க. அதெல்லாம் நமக்கு படிச்சாலும் புரியாது, சரிங்களா? ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பத்தி நமக்கு தெரியாது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பத்தி நமக்கு தெரியாது. அதெல்லாம் கிளாஸஸ் இருக்கும். அந்த கிளாஸஸை நம்ம ரெக்கார்டட் ஆப்ஷன் இருக்கும், அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ சிபிடி எக்ஸாமா தான் நடக்கும் இது எல்லாமே. மோஸ்ட்லி இப்போ வந்து நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கா அப்படின்னா இருக்கு. அந்த சிபிடி இந்த பதிமூணாயிரம் பதினாலாயிரம் பேருக்குலாம் ரொம்ப ஈஸியா அவங்க வைப்பாங்க, சரிங்களா? ஏற்கனவே டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ணிருக்காங்க. எல்லா ஊர்லயுமே இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. இன்ஜினியரிங் காலேஜ்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஒரு கோர்ஸ் இருக்கு, ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு இரநூறு முந்நூறு கம்ப்யூட்டர் இருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க சிபிடி அப்படின்றது ரொம்ப ஈஸியா நடத்திடுவாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காதுங்க. சிபிடியில எக்ஸாம் நடந்தாலும் இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேப்பர் வித் கீயோட இருக்கிறத நீங்க டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் நம்ம எக்ஸ்பிளனேஷன் தரப்ப அந்த கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணதை வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா நோட்ஸ் அப்படின்றத எடுத்துக்கலாங்க. ஸோ அது வந்து ஃபர்தரா ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டெஸ்ட் ஆஃப்லைன் ஆன்லைன் மோட்ல ரெண்டுலையுமே இருக்கு. நீங்க எப்படினாலும் வந்து அட்டன் பண்ணிக்கலாங்க. கோர்ஸ் பத்தியான டீட்டெயில் நான் கீழே பிடிஎஃப்ல டெஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயிலாக தரேன், அதை நீங்க பாருங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி இந்த எக்ஸாம் நம்ம மேற்கொண்டு எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கமா அந்த பிடிஎஃப் அப்படின்றது இருக்கும். அதுலயே இந்த கோர்ஸ்ல எப்படி என்ரோல் பண்றது, எப்படி ஃபீஸ் பே பண்றது, எந்த நம்பர்ல பண்றது, நம்பர் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அனுப்பணும், சரிங்களா, ஸ்கிரீன்ஷாட் எப்படி அனுப்பணும், இந்த கோர்ஸ்ல என்ரோல் பண்ணதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே அந்த பிடிஎஃப்ல இருக்கும். அது பாருங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கோர்ஸ் அப்படின்றது நீங்க இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னாவே போதும், உறுதியா ஏதாவது ஒரு குரூப் டூ ஏ போஸ்ட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூட இருக்குங்க. ஒன் ஃபார்ட்டி பிளஸ் இருந்தாவே தைரியமா நீங்க படிக்க ஆரம்பிங்க. இப்போ வந்து இந்த குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வரும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் வந்துச்சு அப்படின்ற கதையே கிடையாது. ஏன்னா ஒரு அஞ்சு கேள்வி தான் வித்தியாசமா இருக்கு. அவங்களுடைய ஃபைனல் கீக்கும் அவங்களுடைய டென்டேட்டிவ் கீக்கும் ஒரு அஞ்சு கொஸ்டின் தான் வித்தியாசமா. மற்றதுக்கெல்லாம் வந்து அவங்க ஆல்ரெடி கொடுத்த ஆப்ஷனை விட இன்னொரு ஆப்ஷன் கூட இல்ல ஆல் கரெக்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நாலு அஞ்சு கேள்விகள் தான் வித்தியாசம் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம என்னதான் வந்து நம்ம கொஸ்டின் வந்து கிளைம் பண்ணியிருந்தாலுமே, சேலஞ்ச் பண்ணியிருந்தாலுமே கூட, ஒரு நீங்க ஏற்கனவே உங்களுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு வருது அப்படின்னா அதுல இருந்து அஞ்சு மார்க் ஒரு அஞ்சு மார்க் கூட வராது, ஒரு மூணு நாலு மார்க் பிளஸ் ஆகலாம் மைனஸ் ஆகலாம், அவ்வளவுதான். இந்த பெண்டுலம் வந்து உங்களுக்கு ரைட்டும் போகும் லெஃப்ட்டும் போகும். ஸோ அதனால ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்ததுன்னா தைரியமா சூப்பரா நாங்க படிக்க ஆரம்பிக்கலாம். ஒன் ஃபார்ட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மார்க் முன்னாடி போச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அதனால முடிவு உங்க கையில தான் இருக்கு. இப்ப இருந்தே நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் பிப்ரவரியிலயோ இல்ல மார்ச் ஆரம்பத்திலயோ நடக்கக்கூடிய எக்ஸாமை நம்மளால சிறப்பாக பண்ண முடியுங்க. நன்றிங்க.